கீழே கொடுக்கப்பட்டுள்ள கணங்களின் மீது வரையறுக்கப்பட்டிருக்கும் ஸ்டார் ஓர் ஈருறுப்பு செயலியா என தீர்மானிக்க. ஓகே, இந்த செயலி வந்து ஈருறுப்பு செயலி அப்படின்னு சொல்லணும்னா என்ன சொன்னா போதும் அப்படின்னு பார்க்க போறோம். அதாவது இந்த கணத்திலிருந்து இங்க வந்து ஆர்னு கொடுத்துருக்குறாங்க, இங்கேயும் ஆர்னு கொடுத்துருக்காங்க, இங்க ஏ அப்படிங்கிற கணம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுல இருந்து ரெண்டு உறுப்பு எடுக்கிறோம். ரெண்டு உறுப்பு எடுத்து இந்த செயலியை வந்து நிகழ்த்துறோம். நிகழ்த்தும் போது கிடைக்கக்கூடிய விடை அதுவும் இந்த கொடுக்கப்பட்ட கணத்திலே இருந்தது அப்படின்னா அந்த செயலி ஸ்டார் ஆனது ஒரு ஈருறுப்பு செயலி அப்படின்னு அர்த்தம். ஓகே, இதுக்கு இன்னொரு பேரு உண்டு. ஸ்டார்ல வந்து என்னது, அடைவு பண்பு பூர்த்தி செய்யப்பட்டதாகவும் அதுக்கு அர்த்தம். ஸோ இப்போ நம்ம வந்து மொதல் கணக்கு எடுத்துக்கலாம். மொதல் கணக்குல என்ன கொடுத்துருக்காங்க, ஆர் அப்படின்னு என்னது, மெய்யெண் கணம் அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகே, ஸோ ஆரின் மீது ஏ ஸ்டார் பி, அதாவது இந்த இரண்டு உறுப்பை வந்து ஆப்ரேட் பண்ணும்போது நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்குது அப்படின்னா ஏயை வந்து மாடு பியோட பெருக்கிறோம். ஸோ மாடு பியினுடைய மதிப்பு என்ன அப்படின்னா வந்து mod B is equal to B if B is positive, minus B if B is negative. Okay, so அதுக்கு என்னன்னா இது பாசிட்டிவ் நம்பராக இருந்தால் பாசிட்டிவ் ஆன்சர் கொடுக்கும், நெகட்டிவ் நம்பராக இருந்தால் மைனஸால பெருக்கி அதையும் பாசிட்டிவாக மாற்றி தான் கொடுக்கும். ஸோ மாடுலஸ் ஆஃப் -5 அதனுடைய மதிப்பு என்ன அப்படின்னா வந்து 5 தான். ஓகே, ஸோ இப்போ ஏ நம்ம வந்து ப்ரூஃப் பண்ணணும். ஏ அப்படிங்கிறது என்னதுன்னா ஒரு மெய்யெண், ஏ கமா பி என்பன மெய்யெண். ஓகே, ஸோ இப்போ வந்து ஏ வந்து எந்த நம்பராகவும் இருந்துக்கலாம், மெய்யெண்கள். பி வந்து பாசிட்டிவா இருக்குது, அதாவது மிகை எண்ணா இருக்குது. அப்போ வந்து என்னது நமக்கு A star B is equal to A பெருக்கல் மாடு பி. ஓகே, பி வந்து பாசிட்டிவ் அப்படிங்கிறது என்னது, மாடு பிங்கிறது பி தான். ஸோ ஏ பெருக்கல் பி. ஸோ ஏ பெருக்கல் ஏயும் பியும் மெய்யெண்ணா இருக்கும்போது ஏ பெருக்கல் பியும் மெய்யெண்ணா தான் இருக்கும். ஸோ இதுல இருந்து என்ன கிடைக்குது அப்படின்னா ஏ பெருக்கல் பி வந்து ஒரு மெய்யெண்.
இப்போ நாம ரெண்டாவது கேஸ் பார்க்க போறோம். ரெண்டாவது கேஸ் என்னது அப்படின்னா பி வந்து ஒரு நெகட்டிவ் நம்பர், அதாவது ஒரு குறை எண். பி வந்து ஒரு குறை எண்ணா இருந்தது அப்படின்னா b is equal to minus c அப்படின்னு எழுதிக்கலாம். இங்க வந்து சி அப்படிங்கிறது ஒரு மெய்யெண், அப்பதான் வந்து அதுக்கு முன்னாடி மைனஸ் போடும்போது அது குறையெண் ஆகும். ஓகே, அது மட்டும் இல்லாம இங்க சி வந்து என்னன்னா ஒரு மெய்யெண்ணாவும் இருக்கும். ஏன்னா பிங்கிறது ஒரு மெய்யெண்ணா இருக்கும்போது மைனஸ் சிங்கிறதும் கண்டிப்பா வந்து மெய்யெண். ஸோ அதை இங்க எழுதிக்கிறேன் நான். இப்போ நாம வந்து ஏ ஸ்டார் பி கண்டுபிடிக்கலாம். அதனுடைய மதிப்பு வந்து என்ன இருக்கும் நமக்கு? ஏ பெருக்கல் modulus of b is equal to a பெருக்கல் modulus of minus c. So modulus மதிப்பு என்ன அப்படின்னா வந்து நெகட்டிவ் நம்பரை வந்து பாசிட்டிவ் நம்பர் ஆக்கும், அதாவது குறை எண்ணை வந்து மிகை எண்ணாக்கி தான் கொடுக்கும். ஸோ இங்கே மாடுலஸ் ஆஃப் மைனஸ் சி அப்படிங்கிறது மாடு சி. ஸோ ஏ பெருக்கல் சி. ஸோ சி வந்து ஒரு மெய்யெண். ஓகே, அதே போல் ஏயும் வந்து மெய்யெண். ஸோ ரெண்டு மெய்யெண்ணை பெருக்கும் போது கண்டிப்பாக ஒரு மெய்யெண் தான். ஸோ இதுல இருந்து என்னது, ஏ பெருக்கல் சி ஒரு மெய்யெண். ஏ பெருக்கல் சி மெய்யெண் அப்படிங்கிறது என்னது, ஏ பெருக்கல் பிக்கு சமமானது. ஸோ ஏ பெருக்கல் பியும் ஒரு மெய்யெண். ஸோ ஈருறுப்பு செயலியா அப்படிங்கிறத சரிபார்க்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டு நம்பரை எடுத்து அந்த செயலிக்கு உட்படுத்தணும். உட்படுத்தும் போது நமக்கு கிடைக்கிற ஆன்சர் அதுவும் ஒரு இந்த எடுத்துக்கொண்ட கணங்களே இருக்கணும். இங்கே வந்து மெய்யெண் கணம் தான். ஸோ அதனால நம்மளுடைய ஆன்சர் வந்து ஒரு மெய்யெண்ணா இருக்குது. ஸோ எனவே வந்து ஸ்டார் ஓர் ஈருறுப்பு செயலி ஆகும். எனவே ஸ்டார் ஓர் ஈருறுப்பு செயலி. இப்போ நாம வந்து ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம். ரெண்டாவது கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஏ அப்படிங்கிற கணம் வந்து என்னது 1 2 3 4 5. இதுல ஏ ஸ்டார் பி அப்படிங்கிறது என்னதுன்னா ஏ பியில் சிறியது. Okay, so A star B அப்படிங்கிறது என்னவா இருக்கும் அப்படின்னா is equal to A if A வந்து லெஸ் தென் பியா இருந்ததுன்னா B if B is less than A. இப்போ வந்து என்னது ரெண்டு நம்பர் எடுக்கிறோம். அந்த ரெண்டு நம்பர்ல வந்து என்னது இந்த செயலிக்கு உட்படுத்துறோம். உட்படுத்தும் போது என்னது அந்த ரெண்டு நம்பர்ல எது சிறிய நம்பரோ அதை வந்து கிடைக்கும். ஸோ சிறிய நம்பரும் வந்து என்னது இதுல தான் இருக்கும். எனவே வந்து இங்க ஸ்டார் ஆனது ஓர் ஈருறுப்பு செயலி. ஓகே, அதை இங்க வார்த்தையில சொன்னதை வந்து இங்க வார்த்தையில எழுதிக்கலாம். ஓகே, ஸோ நமக்கு இப்போ வந்து என்னது மூன்றாவது கணக்கு. மூன்றாவது கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஆறின் மீது A star B is equal to A root B. Okay, இப்போ வந்து என்னன்னா நாம உண்மை அப்படின்னு சொல்றதுக்கு என்னன்னா நாம வந்து நிரூபிக்கணும். உண்மை இல்லைன்னு சொல்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்தா போதுமானது. ஓகே, இப்போ வந்து என்னன்னா நான் ஒரு எடுத்துக்காட்டு தான் கொடுக்க போறேன். நான் A is equal to 5, B is equal to -4. Okay, so A star B is equal to 5 star -4 is equal to 5 பெருக்கல் ரூட் ஆஃப் -4. ஸோ ரூட் ஆஃப் -4 அப்படிங்கிறது என்னது? 2i. Okay, so நமக்கு என்னது இது? 5 பெருக்கல் 2i. So இந்த ஐ வந்துருச்சு, அதனால இது வந்து ஒரு மெய்யெண்ணா இருக்க முடியாது. ஓகே, ஸோ 5 பெருக்கல் 2i ஆர்ல ஒரு உறுப்பு அல்ல. ஓகே, ஸோ எனவே இது வந்து ஈருறுப்பு செயலி அல்ல. எனவே ஸ்டார் ஓர் ஈருறுப்பு செயலி அல்ல இந்த மூணாவது கணக்கு. ஸோ இதுதான் வந்து கேட்டிருக்கிறாங்க, இதை நாம கண்டுபிடிச்சாச்சு.